வணக்கம். தை 21 பிப்ரவரி 4 திங்கட்கிழமை. இது மிகச்சிறந்த மகத்துவம் வாய்ந்த விசேஷமான நாள். இந்த நாளுடைய விசேஷங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். முதல்ல இந்த தை 21 பிப்ரவரி 4 திங்கட்கிழமை தை அமாவாசை. இது எல்லோருக்கும் தெரிந்தது. இந்த தை அமாவாசையில நம்ம வந்து நம்முடைய முன்னோருக்கு வழிபாடு செய்யணும். யாரெல்லாம் செய்யணும்? யாருக்கெல்லாம் தாய் தந்தை பெற்றோர் இல்லையோ அவர்கள் வந்து இந்த முன்னோர் வழிபாட்டை செய்யணும். இதுல வந்து நம்ம தவறாக புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மகாலய அமாவாசையில வந்து நம்ம விசேஷமான வழிபாடு செய்துட்டா போதுமானது, அல்லது மேலும் இன்னும் சிறந்த அமாவாசைகள்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த நாட்கள்ல மட்டும் அந்த முன்னோர் வழிபாடு செய்யக்கூடியவங்க விரதம் இருக்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, தங்களுடைய குல வழக்கப்படி படையல் போடுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை சிறப்பா செய்துட்டா போதுமானது. மற்ற அமாவாசை வந்து நம்ம விட்டுட்டா கூட அந்த பலன் இதுல கிடைச்சிரும். கட்டாயமா தவறு, அப்படி கிடையாது. ஒவ்வொரு மாத அமாவாசையும் முன்னோர் வழிபாடு செய்யணும். அதுல இது வந்து கூடுதல் சிறப்பு வாய்ந்தது, அவ்வளவுதான். ஆடி அமாவாசைன்னு சொன்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து கடகராசியில இருப்பாங்க. அது வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்கமா இருக்கும். புரட்டாசி அமாவாசைன்னு சொல்லும் போது இது வந்து மகாலய பட்சம். அந்த அமாவாசை நாள் மட்டும் இல்லாம 15ல இருந்து 16 நாட்கள் அந்த பட்சம் முழுவதுமே முன்னோர் வழிபாடு செய்வதற்கு உகந்தது. அதாவது அந்த பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் பூலோகத்திற்கு வராங்க. அப்படி அவர்களுக்கு ஒரு அனுமதி கிடைக்குது. அதனால அந்த காலம் வந்து விசேஷமானதாக இருக்கு. அதே போல தை அமாவாசைன்னு சொல்லும் போது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து மகர ராசியில இருப்பாங்க. இருந்து அந்த சந்திரன் வந்து தன்னுடைய வீட்டை பார்ப்பார், கடகராசி. அந்த கடகராசியை சூரியனும் சந்திரனும் சேர்ந்து பாக்குறாங்க. இது உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய தொடக்கமா இருக்கும். அதனால இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது, அவ்வளவுதான். மற்றபடி இதை செய்தா நம்ம செய்யாத மற்ற அமாவாசைக்கு உண்டான பலன்கள்லாம் கிடைச்சிடும் அப்படின்றது தவறு. அப்படிப்பட்ட ஒரு தவறான புரிந்து கொள்ளல்னா தான் நம்ம அமாவாசை வழிபாடுன்னு சொல்லும் போது இந்த மூன்று அமாவாசைகள் வந்து மிகச்சிறப்பா விசேஷமா விமர்சையா இருக்கும். எந்த ஆலயம் சென்றாலும் எந்த புண்ணிய தீர்த்தங்களுக்கு சென்றாலும் கூட்டம் நிரம்பி வழியும், லட்சக்கணக்கான பேர் வழிபாடு செய்வாங்க. ஆனா மற்ற அமாவாசைகள்ல அவ்வளவு கூட்டம் இருக்காது. அதனால முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டியவங்க எல்லா அமாவாசையிலுமே அவர்கள் வந்து தங்களுடைய கடமைகளை நிறைவே. அமாவாசை திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்தா அது அமா சோமவார விரதம். இது எந்த மாதத்துல வந்தாலும் சரி, அந்த மாதத்துல இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அஸ்வத்த நாராயண பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜையை செய்யணும். இந்த பூஜையை எப்படி செய்யணும், இந்த விரதத்தினுடைய மகத்துவம் என்ன, அதை வந்து இப்ப பார்க்கலாம். அதாவது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு புராணம், தன்னுடைய இறந்து போன கணவனை உயிர்ப்பித்த ஒரு அமைப்பு வந்து சத்தியவான் சாவித்திரி புராணத்துல இருக்கு. அதே போல இன்னொரு சம்பவமும் கூட நம்முடைய புராணத்துல இருக்கு. அதுதான் இந்த அமா சோமவார விரதத்தினுடைய மகிமையாக சொல்லப்படுது.
முன்னொரு காலத்துல தேவசுவாமி தனவதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தம்பதிகள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு 7 ஆண் குழந்தைகளும் இறுதியாக 8வதாக ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. அந்த ஆண் பிள்ளைகளுக்கு 7 பேருக்குமே திருமணம் ஆயிடுது. 8வதாக இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து குணவதி, அவளுக்கு திருமண வயது வருது. இந்த சமயத்துல அவர்களுடைய வீட்டிற்கு ஒரு பிராமணர் வந்து பிட்சைக்காக வர்றாரு. அவர் வந்து சிறப்பாக உபசரித்து அவரிடத்துல ஆசை பெறுறாங்க. அப்ப அந்த 7 ஆண் பிள்ளைகளுடைய மனைவிமார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லோருமே தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு. இந்த குணவதி அவருடைய காலில் விழுந்து நமஸ்காரம் செய்யும் போது அந்த தீர்க்க சுமங்கல்யம் சொல்லக்கூடிய அமைப்பு வந்து இல்ல, எங்களுக்கு வந்து அமங்கலி ஆகக்கூடிய ஒரு யோகம் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த தாய் தந்தை வந்து பதறி போயிட்டு இது எதனால ஏற்பட்டிருக்கு, இதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதற்கு அவர் பரிகாரமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து, சிம்ஹல தேசத்துல சோமவதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் இருக்காங்க. அவர்களே அழைத்து வந்தா அவர்கள் மூலமாக உங்களுடைய பெண்ணிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அமங்கலி தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திருமணமாகி சப்தபதி அப்படின்னு சொல்லுவாங்க, 7 அடி கணவன் மனைவி சேர்ந்து நடக்கிறது. அந்த சமயத்திற்குள்ளாகவே தன்னுடைய கணவனை இந்த குணவதி இழப்பாள் அப்படின்னு சொல்றாரு. அதனால இவங்க வந்துட்டு அந்த தேவசுவாமி தனவதி அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் வந்து தன்னுடைய அந்த 7 ஆண் பிள்ளைகள்ல ஒரு பிள்ளையோட அந்த குணவதின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய பெண்ணை வந்து சிம்ஹல தேசத்திற்கு அனுப்புறாங்க. இவர்கள் போயிட்டு அங்க சோமவதி யார் அப்படின்னு தெரிந்து கொண்டு அவர்களை அழைத்து கொண்டு வராங்க. அதன் பிறகு திருமணம் நிச்சயிக்கப்படுது, திருமணம் நடக்குது. அதே போல அந்த சப்தபதின்னு சொல்லக்கூடிய 7 அடி நடக்கிறதுக்குள்ளாகவே அந்த குணவதி வந்து தன்னுடைய கணவனை வந்து இழக்கிறார். கணவன் வந்து கீழே விழுந்து இறந்து போறார். அப்போ அந்த சோமவதின்னு சொல்லக்கூடிய அந்த உத்தமமான தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து தான் இதனால் வரைக்கும் வாழ்க்கையில கடைபிடித்து வந்த அமா சோமவார விரதத்தினுடைய பலனை வந்து குணவதிக்கு அளிக்கிறாங்க. அப்போ அந்த குணவதியுடைய கணவன், அந்த புதிதாக திருமணமான அந்த கணவன் வந்து மீண்டும் வந்து உயிர் பெற்று எழுந்து வர்றார். அதன் பிறகு அந்த சோமவதி வந்து இந்த அமா சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இதை வந்து தொடர்ந்து கடைபிடிக்கணும்னு சொல்லி குணவதிக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்படித்தான் இந்த அமா சோமவார விரதம் வருது. அந்த அளவிற்கு இறந்து போன கணவனையே மீட்கக்கூடிய அளவிற்கு இந்த விரதத்துக்கு மகிமை பலன் இருக்கிறதுனால இந்த காலத்திலையும் கூட பெண்மணிகள் வந்து தன்னுடைய கணவன்மாருக்கு உடல்நிலை சரியில்லை, உயிராபத்து கொடுக்கக்கூடிய நோய்கள் இருக்கு, மிகப்பெரிய கண்டத்துல இருக்காங்க, படுத்த படுக்கையா இருக்காங்க, அவர்கள் வந்து மறுபடியும் நல்ல ஆரோக்கியம் பெறணும், தீர்க்க ஆயுள் பெறணும்னு சொன்னா இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இது மட்டும் இல்லாம நல்ல புத்திர பேரையும் அருளக்கூடிய விரதமாகவும் கூட இந்த விரதம் இருக்கு. சரி, இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும்னு சொன்னா, அரச மரம், அஸ்வத்த மரம்னு சொல்லப்படும். மரத்துல ராஜாவா இருக்கிறதுனாலதான் அது அரச மரம்னு சொல்றாங்க. இது வந்து விஷ்ணுவுடைய ஸ்வரூபம். என்ன சொல்லணும்னு சொன்னா, மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத்தோ விஷ்ணு ரூபினே அக்ரத்த சிவரூபம். அதாவது இந்த அரச மரம் வந்து வேர்ல பிரம்மா இருக்காரு, மத்தியில வந்து விஷ்ணு இருக்காரு, மேல வந்து உச்சி பகுதியில வந்து சிவன் இருக்காரு. அதுலயும் பிரம்மான்னா தனியா இருப்பாரா?
கலைவாணி சரஸ்வதி தேவியோட சேர்ந்து இருக்கார். அதே போல விஷ்ணுன்னு சொன்னா தனியா இருப்பாரு, அவருடைய இருதயத்திலேயே லட்சுமி இருக்காங்க, லட்சுமி நாராயணரா இருக்கார். சிவபெருமானும் தனியா இல்லை, அவர் அர்த்தநாரீஸ்வரர், தன்னுடைய இடபாகத்தை பார்வதிக்கு ஈஸ்வரிக்கு கொடுத்தவர். அதனால அந்த மூலத்துல வேர்ல வந்து சரஸ்வதி பிரம்மா, மத்தியில லட்சுமி நாராயணர், உச்சியில வந்து பார்வதி பரமேஸ்வரர். இப்படிப்பட்ட அளவிற்கு அந்த முப்பெரும் தேவியர்களும் மும்மூர்த்திகளும் இருக்கக்கூடியதாக இந்த அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்திற்கு பூஜை செய்யணும். பெண்மணிகள் வந்து திருமணம் ஆகாத பெண்மணிகள் வந்து நல்ல திருமண பேர் கிடைக்கிறதுக்கும், திருமணமான பெண்கள் வந்து நல்ல தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறுவதற்கும், நல்ல புத்திர பேர் பெறுவதற்கும் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். 108 முறை இந்த அரச மரத்தை வந்து பிரதட்சணம் செய்து வரணும். ஒவ்வொரு பிரதட்சணத்திற்கும் ஒரு இனிப்பு பலகாரம் முன்னமே வந்து மடியாக சுத்தமாக செய்து ஒவ்வொரு பிரதட்சணம் வரும்போது அந்த ஒரு இனிப்பை வந்து வைக்கணும். அப்படி 108 பிரதட்சணத்தை முடிக்கணும். ஒரு சில பேர் வந்து நகரங்கள்ல இருப்பாங்க, வெளியூர் வெளிநாடுகள்ல இருப்பாங்க. அப்போ அரச மரம் இல்லாம இருக்கலாம். அவர்கள் வந்து இந்த அரச மரத்திலிருந்து ஒரு கிளையை எடுத்து அந்த அரச மர கொத்தை வைத்து பூஜை செய்யலாம், பிரதட்சணம் பண்ணி வரலாம். திருமணத்துல வந்து நம்ம அரசாணைக்கால் பூஜை பண்ணுவோம். அப்போ அந்த அரச மரத்திலிருந்து ஒரு கிளையை எடுத்து வந்து முன்னமேயே அந்த ஈசான்ய மூலையில வைத்து அதற்கு வந்து அபிஷேகம் செய்து பூஜை செய்து காப்பு கட்டி பிறகுதான் அந்த திருமணத்தினுடைய முக்கியமான சடங்குகள்லாம் தொடங்குவோம். அப்படி வந்து பூஜைகள் செய்யலாம். அந்த 108 இனிப்புகளையும் வந்து யார் வந்து பூஜை செய்து வைக்கிறாரோ அவருக்கு தானமாக கொடுத்துடணும். அல்லது வந்து ஏழை எளியோருக்கு, சிறு பிள்ளைகளுக்கு அது வந்து எல்லோருக்குமே தானமா கொடுக்கணும். அப்படி இனிப்புகள் செய்ய முடியாதவங்க 108 வெள்ளை கட்டிகளை வைக்கலாம். அதுவும் கிடைக்காதவங்க 108 மலர்களை வைத்து பிரதட்சணை செய்து வரலாம். இப்படி இந்த அஸ்வத்த நாராயண பூஜையை செய்யணும். செய்து அந்த விரதத்தை வந்து செய்வித்தவருக்கு தானங்களை கொடுக்கணும், அவரிடத்துல ஆசை பெறணும். இதை செய்யும் போது பெண்களுக்கு வந்து மேற்சொன்ன அந்த தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இதுவும் இந்த தை மாதம் 21 பிப்ரவரி 4 திங்கட்கிழமையில வரக்கூடிய ஒரு விசேஷம். எல்லோரும் இந்த நாளை வந்து பயன்படுத்தி கொண்டு இப்படிப்பட்ட பேற்றை அடையணும். இந்த தை 21 பிப்ரவரி 4 திங்கட்கிழமையில இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு, இன்னும் ஒரு விசேஷமான ஒரு அம்சம் இருக்கு. அது வந்து இந்த நாள்ல திருவோண நட்சத்திரம் வருது. திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாளை வந்து சிரவண விரதம் அப்படின்ற பெயர்ல நம்ம எல்லாம் விரதம் இருக்கணும். விரதங்கள் வந்து நிறைய இருக்கு. நட்சத்திர ரீதியாக சில விரதங்கள் இருக்கு, திதி ரீதியாக சில விரதங்கள் இருக்கு. அதுல இந்த சிரவண விரதம் சொல்லக்கூடியது திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய அன்றைக்கு இருக்க வேண்டிய விரதம். இதுல இரண்டு விதமாக விரதம் இருக்கலாம். ஒன்று உபவாசம், சாப்பிடாம விரதம் இருந்து விஷ்ணுவை பூஜிக்கலாம். அல்லது உப்பு இல்லாம சாப்பிட்டு விரதம் இருந்து விஷ்ணுவை பூஜிக்கலாம். இந்த திருவோண விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது திங்கட்கிழமையோட சேர்ந்து வருது. அது இன்னும் சிறப்பு. ஏன்னா திருவோண நட்சத்திரம் சொல்லக்கூடியது சந்திரனுடைய நட்சத்திரங்கள்ல ஒன்றாக இருக்கு. சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். சந்திரனுடைய நட்சத்திரம், அந்த சந்திரனுடைய சக்தி வாய்ந்த சந்திரனுடைய அம்சமா இருக்கக்கூடிய திங்கட்கிழமையிலே வருது. அதுவும் இந்த தை மாச அமாவாசையோடு சேர்ந்து வருது. அதனால இன்னும் பல மடங்கு இதற்கு வந்து மகத்துவம் வந்துருது, இன்னும் சிறப்பு வந்துருது. அதனால வழக்கமாக சிரவண விரதம் இருக்கக்கூடியவர்களும் சரி, அல்லது இந்த விரதத்தை இது நாள் வரைக்கும் இல்லாதவர்களும் சரி, இந்த நாள்ல இருக்கலாம். அப்படி இருந்தா விஷ்ணுவுடைய அருளை வந்து பரிபூர்ணமாக பெற முடியும். அதாவது விஷ்ணுவுக்கு உகந்த நட்சத்திரங்கள் இருக்கு, அதுல இந்த திருவோணம் ஒன்று. திருவோணம் சொல்லும் போது இது வந்து இந்த தச அவதாரத்துல வாமன அவதாரத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கு. ஓணம் பண்டிகை கேரள மக்கள் வந்து கொண்டாடுறாங்க இல்லையா ஆவணி மாதத்துல, அப்படியாக இந்த வாமன மூர்த்தியை குறிக்கக்கூடியதாக இருக்கு. மற்றொன்று இந்த திருவோணம் சொல்லக்கூடியது வந்து இந்த எப்படி வந்ததுன்னு சொன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கும்பகோணத்துக்கு அருகில வந்து உப்பிலியப்பன் கோவில் இருக்கு. ஒப்பிலா அப்பன், உப்பிலியப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு வந்து ஒப்பே யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உப்பு இல்லாம தலிகை ஏற்கக்கூடியவரா, பிரசாதம் வந்து ஏற்கக்கூடியவரா இவர் இருக்கார். அதாவது இவர் வந்து இந்த உப்பு இல்லாம செய்யக்கூடிய பக்ஷணங்களை வந்து பிரசாதமாக ஏற்றுக்கொள்றாரு. அதனால இவர் வந்து உப்பிலியப்பன் சொல்றாங்க. அதே போல இவருக்கு ஒப்பாரும் மிக்காரும் கிடையாதுன்றதுனால உப்பிலியப்பன் சொல்றாங்க. இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் சம்பந்தப்பட்ட ஸ்தல புராணம், வரலாறு, இதுல வந்து இது பற்றிய விரிவான விளக்கங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த வாமன அவதாரத்தை குறிக்கக்கூடியதா, உப்பிலியப்ப சுவாமியை குறிக்கக்கூடியதாக இந்த திருவோண நட்சத்திரம் இருக்கு. திருப்பதிக்கு சென்று வழிபாடு செய்வதாக நேர்ந்து கொண்டவர்கள் ஒருவேளை போக முடியாம போனாலும் கூட இந்த உப்பிலியப்பன் கோவில்ல வந்து பெருமாளை வழிபட்டா அவருடைய அண்ணன்னு இவர் சொல்றாங்க. அந்த ஒரு நேர்த்தி கடனை நிறைவேற்றிய ஒரு அமைப்பு கிடைச்சிரும் சொல்லப்படக்கூடிய விசேஷமான ஸ்தலம் இது. அந்த திருவோண நட்சத்திரமும் கூட இந்த தை மாத அமாவாசை திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த விரதம் இருந்த பலனும் கிடைச்சிடும். இப்படியாக வரக்கூடிய தை 21 பிப்ரவரி 4 திங்கட்கிழமை நாம விரதம் இருக்கிறோம்னு சொன்னா முன்னோருடைய ஆசை கிடைச்சிரும். தாய் தந்தை பெற்றோர் இல்லாதவர்களுக்கு அவர்கள் கட்டாயமாக விரதம் இருக்கணும். அவரோடு சேர்ந்து தாய் தந்தை இருக்கக்கூடியவர்களும் கூட, முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாதவர்களும் கூட அந்நாள்ல வந்து பெண்மணிகள் இந்த அஸ்வத்த நாராயண பூஜையை செய்யலாம். அம்மா சோமவார விரதத்தை கடைபிடிக்கலாம். அதோடு சேர்ந்து எல்லோருமே சிரவண விரதம் இருந்து இறையருளை பெறலாம். இப்படி ஒரே நாள்ல மூன்று விதமான விசேஷங்கள் வருது. அதனால தவறாம இதை பயன்படுத்தி கொண்டு நாம் எல்லோருமே இந்த விரத நாளுடைய மகத்துவமான மகிமைகளை, பேறுகளை பெறணும். அதனால நீங்க இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயமா இந்த நாளை விரதம் இருந்து பலன்களை பெறுங்க. யாருக்கெல்லாம் உங்களுக்கு வேண்டியவர்களோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி தெரியப்படுத்தி அவர்களை விரதம் இருக்க வைத்து அவர்களையும் வந்து இந்த பேர்களை பெற வைங்க. அல்லது எல்லோரும் நன்றாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த விரதம் இருங்க. அப்படி எல்லோரும் விரதம் இருந்து இறையருளையும் முன்னோர் அருளையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.